It is God who initiates our movements. It's not our plan. நம்முடைய திட்டம் இல்லை. கடவுள் நமக்கு ஒரு திட்டத்தை வச்சு உங்களை அழைக்கிறார், அழைத்து அனுப்புகின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த வனாந்திர பயணத்துல நிறைய திட்டம் போடுவோம். நம்ம இப்படி பிளான் பண்ணுவோம், அப்படி பிளான் பண்ணுவோம். ஆனா நம்மளால சரியா பார்க்க முடியாது எப்பவுமே. ஏன்னா அழுகையின் பள்ளத்தாக்கா இருக்கும். அது அழுதுட்டே இருப்போம். துன்பம், துக்கம், துயரம் நம்மை வாட்டுகின்ற ஒரு சூழ்நிலையில அழும்போது சரியா நமக்கு எதிர்க்க நிக்கிறவங்க கூட தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மோசே திட்டம் போடல இந்த பிரயாணத்தை, கடவுள் திட்டம் போட்டார். ஏன்னா அழைத்தவர் அவர். இப்போ மோசே என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய ஆஹ் முதியோர்களை அழைக்க அழைக்க சொல்லி, எல்டர்ஸ் அழைக்க சொல்லி கர்த்தர் மோசேக்கு ஒரு கட்டளை இடுகின்றார். பதினான்கு பதினேழாவது வசனத்துல நாம பார்க்கும்போது, நான் உங்களை எகிப்தின் சிறையில் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபிசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று சொன்னேன் என்று என்றார் என்று சொல் என்று சொன்னபடி கர்த்தர் சொல்றாரு, நான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு உங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து எடுத்து I am going to shift you. இன்னைக்கு அப்படிதான் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க இன்னைக்கு ஒரு அடிமைத்தனமான ஒரு ஆளை ஓட்டுகின்ற இடத்திலே, ஆளோட்டிகள், அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நாம கண்ணீரோடு துயரத்தோடு துன்பத்தோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறுமைப்பட்ட இடத்திலிருந்து உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று சொல் என்று சொன்னார் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்த வசனத்திலே பாருங்க, பதினெட்டாவது வசனத்தே, அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள். They will listen to you. நீங்க ஆண்டவரே நான் சொன்னா கேட்பாங்களா? They will listen to you. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு போகிற இடத்திலே அவங்க பேச நீங்க பேசுகிற காரியங்களை அவங்க கேட்பாங்களான்னா நிச்சயமா கேட்பாங்க. அவர்கள் அவர்கள் உனக்கு உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள். அப்பொழுது நீயும் இஸ்ரவேலின் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினிடத்திலே போய், எகிப்தியருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார், இப்பொழுதும் நாங்கள் வனாந்தரத்தில் மூன்று நாள் பிரயாணமாய் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களை போகவிடு என்று வேண்டும் என்று சொல்லுங்கள்.
இந்த நேரத்திலே பிரியமானவர்களே, இந்த வசனத்திலிருந்து இன்றைக்கு மூன்று காரியங்களை நாம கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது காரியம், it is God who initiates our movements. It's not our plan. நம்முடைய திட்டம் இல்லை. கடவுள் நமக்கு ஒரு திட்டத்தை வச்சு உங்களை அழைக்கிறார், அழைத்து அனுப்புகின்றார். அனுப்பும் பொழுது எந்த ஒரு பணி செய்வதற்கு முன்பதாக அவங்க எப்படி ஒரு பலிபீடம் அமைத்து ஆராதனை செலுத்துகிறார்களோ அப்படி ஜெபித்து செல்லும் பொழுது கர்த்தர் வழியை உண்டு பண்ணுகின்றவராய் இருக்கிறார். ஆராதனை அவ்வளவு அவசியமாய் இருக்கிறது. ஏதோ சொன்னாங்கன்ட்டு டக்குன்னு மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு ஓடல அவங்க. அவங்க ஆராதனை செய்து, ஏன் வனாந்திரத்தில் ஆராதனை செய்கிறாங்கன்னா தனிமையிலே நின்று ஆராதனை செய்கின்றார்கள். அந்த இடத்துல ஆராதனை செய்ய என்னை அனுப்பும்படி சொல்லு என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவர், he who called will make a way for us, but we have to worship. இந்த ஒரு சிந்தனையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, அவர்கள் எங்களுக்கு செவி கொடுப்பார்கள் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தாவே நீங்க கொடுத்த இந்த வாக்கு தத்தத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்க பேசுறது யாருமே கேட்காத மாதிரி இருக்கு கர்த்தாவே, ஆனா நீங்க கிரியை செய்கிறீங்க. இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களை அழைத்தவர், எங்களுக்கு வழியை காட்டுகிறவர், உம்மை ஆராதித்து செல்லுகிறோம். நீர் வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.